சினிமாவில் தொடர்ந்து தரமான படங்களாக கொடுத்து வரும் ராம் இந்த முறை பெற்றோர்கள் குழந்தைகளுக்கான அழகிய உறவை பறந்து போ என்ற படம் மூலம் கொடுத்துள்ளார். ஒரு மளிகை கடை வைத்து தான் ஒரு தொழிலதிபர் ஆகிவிட வேண்டும் என்று நினைக்கிறார் குடும்பத் தலைவரான கோகுல் என்ற மிர்ச்சி சிவா. இவருடைய காதல் மனைவியான குளோரி என்ற கிரேஸ் ஆண்டனி தன்னுடைய பெற்றோர்களின் எதிர்ப்பையும் மீறி கோகுலை திருமணம் செய்து கொண்டு மதம் மாறிவிட்டதால் தன்னுடைய பிறந்த வீட்டு நட்புகள் அனைத்தையும் முறித்து கொண்டவர். பெற்றோர்கள் மற்றும் உடன் பிறந்த தங்கையின் அன்பு கிடைக்காமல் தன்னுடைய கணவர், தன்னுடைய பையன் என்று தனது அழகான குடும்பத்தின் மீது அதீத பாசம் வைத்திருக்கிறார். குடும்ப தேவைக்காக பல்வேறு இடங்களில் வாங்கிய கடன்களின் இஎம்ஐ தொகை கோகுலை வாட்டி எடுக்க அதை சமாளிக்க பொருட்டு குளோரியும் பழைய சேலைகளை வாங்கி விற்பனை செய்து வருகிறார். இதற்காக இப்போது சென்னையில் இருந்து கோயம்புத்தூர் வந்து லாட்ஜில் தங்கிக் கொண்டு அங்கு நடக்கும் கண்காட்சியில் தன்னுடைய துணிக்கடையை வைத்து வியாபாரம் செய்து வருகிறார் குளோரி. பகல் நேரத்தில் தான் வீடு வீடாக சென்று மளிகை பொருட்களை கொடுக்க வேண்டிய இருப்பதால் தன்னுடைய ஒரே மகனை வீட்டின் உள்ளே வைத்துவிட்டு வெளியில் கதவை தாழ்பால் போட்டுவிட்டு பறந்து செல்கிறார் கோகுல். ஒரு ஜெயில் போல வீட்டுக்குள் அடங்கி கிடக்கும் அடைந்து கிடக்கும் சிறுவன் அன்புவுக்கு வாழ்க்கையே வெறுப்பாக இருக்கிறது. தன்னை எங்காவது அழைத்து செல்ல வேண்டும் என்று கனவு காண்கிறான் அவன். அவனுடைய கனவை நிறைவேற்றும் பொருட்டு மிரட்டல் எல்லாம் விடுக்கவே அப்பாவும் வேறு வழியில்லாமல் மகனை அழைத்து கொண்டு பயணத்தை தொடங்குகிறார். இந்த பயணம் அவர்களுக்கு இடையிலான பாசத்தையும் அன்பையும் நேசத்தையும் பரிவையும் ஒவ்வொரு முறையும் உரசி பார்க்கிறது. பொறுமையின் எல்லை வரை கொண்டு செல்கிறது கோகுலை. அவனுடைய அம்மாவான கிரேஸ் ஆண்டனி சென்னையை விட்டு 500 கிலோமீட்டர் தள்ளி இருந்தாலும் அவரையும் அந்த பதட்டம் தொற்றிக் கொள்கிறது. இந்த பயணம் காட்டுகின்ற வழி என்ன? இந்த பயணம் சொல்கின்ற நீதி என்ன? அப்பா, மகன், அம்மா மூன்று பேரும் எப்பொழுது இணைந்தார்கள்? அந்த மகனின் சந்தோஷம் கிடைத்ததா இல்லையா என்பதுதான் இந்த பறந்து போ படத்தின் ஒரு அழகான திரைக்கதை. படத்தின் உண்மையான கதாநாயகன் அன்புவாக நடித்திருக்கும் அந்த சிறுவன்தான். மிதுல் ரியான் என்கின்ற இயற்பெயர் கொண்ட அன்பு இந்த படத்தில் நடித்ததன் மூலமாக ரசிகர்கள் அத்தனை பேரின் அன்பையும் பெற்றுவிட்டான். கொஞ்சம் துடிப்பு, கொஞ்சம் பெரிய மனுஷத்தனம், நிறைய அறிவு, எதை பற்றியும் கவலைப்படாத தன்மை, ஒரு குழந்தைத்தனம் என்று அத்தனை கட்டமைப்பையும் தனக்குள் கொண்டு முதல் காட்சியில் இருந்து கடைசி வரையிலும் தன்னுடைய அப்பழுக்கில்லாத பேச்சுகளாலும் நடிப்பினாலும் நம்மை பெரிதும் கவர்ந்துவிட்டான் அன்புவாக நடித்திருக்கும் சிறுவன் மிதுல் ரியான். காமெடி சட்டையர் என்று சொல்லக்கூடிய அளவுக்கான திரைக்கதையில் காமெடி வசனங்களினால், காமெடி இயக்கத்தினால் அனைத்து விதமான திசைகளில் இருந்தும் காமெடி ஒன்றை மட்டுமே முன் வைத்து இந்த படம் எடுக்கப்பட்டிருப்பதால் அன்பு என்கின்ற அந்த சிறுவன் பேசுகின்ற ஒவ்வொரு வசனமும் பட்டாசாக வெடித்து நமக்கும் காமெடியை கொடுத்து இருக்கிறது. நாயகனாக நடித்திருக்கும் மிர்ச்சி சிவாவுக்குள் இப்படி ஒரு நடிப்பும் இருக்கிறது என்பது இந்த படம் மூலம் வெளிப்பட்டிருக்கிறது. அழுத்தமான ஆழமான விஷயங்களை உள்ளுக்குள் வைத்துக் கொண்டு இயல்பான மனிதனாக காட்டிக்கொள்ளும் முகபாவம் அவருடைய பலமாக இந்த படத்தில் அமைந்திருக்கிறது. மனைவி மகனுடனான காட்சிகளில் இரசிக்க வைத்திருக்கிறார். நாயகனின் மனைவியாக நடித்திருக்கும் கிரேஸ் ஆண்டனி மலையாள வரவு, மகத்தான வரவு என்று பெயர் பெறக்கூடிய நடிப்பு. பெரும்பாலான குடும்ப தலைவிகளின் பிரதிநிதியாக நடித்து சிரிக்கவும் சிந்திக்கவும் வைத்திருக்கிறார். சிவா கிரேஸ் தம்பதியரின் மகனாக நடித்திருக்கும் மிதுல் ரியான் சிறப்பு.
குறும்புத்தனம் கொப்பளிக்கும் அவனுடைய செயல்கள் மகிழ்ச்சியூட்டுகின்றன. அஞ்சலியும் மலையாள நடிகர் அஜு வர்கீசும் ஆகிய இருவரும் சிறப்பு தோற்றங்களில் வருகிறார்கள். மொத்த படத்திலும் வந்தது போன்று நினைவில் பதிகிறார்கள். நாயகனின் மகனுடனான பயணத்தில் வரும் விஜய் யேசுதாஸ், சிறுமி ஜெஸ் குக்கு, தியா, ஸ்ரீஜா ரவி, பாலாஜி சக்திவேல், தேஜஸ்வினி மற்றும் சில சிறுவர்கள் ஆகியோரும் தேவைக்கேற்ப நடித்து வரவேற்பு பெறுகிறார்கள். ஒளிப்பதிவாளர்கள் மிகவும் விரும்பும் கதைக்களம் இப்படத்தில் என். கே. ஏகாம்பரத்துக்கு கிடைத்திருக்கிறது. அதனால் கூடுதல் உற்சாகத்துடன் பணியாற்றி சிறந்த காட்சியனுபவங்களை பார்வையாளர்களுக்கு கொடுத்திருக்கிறார். சந்தோஷ் தயாநிதியின் இசையில் பாடல்கள் இதம். யுவன் சங்கர் ராஜாவின் பின்னணி இசை திரைக்கதையோடு இசைந்திருக்கிறது. மதி வி.எஸ். படத்தொகுப்பு செய்திருக்கிறார். எவ்விடத்திலும் சலிப்பு ஏற்பட்டுவிடாதபடி கவனமாக தொகுத்திருக்கிறார். குழந்தைகளின் பார்வையில் உலகத்தை பார்த்தால் நமக்கிருக்கும் கஷ்டங்கள் எல்லாம் ஒன்றுமில்லாமல் போய்விடும் என்கிற மிக ஆழமான கருத்தை அழகாக தொகுத்து கொடுத்திருக்கிறார் இயக்குனர் ராம்.